சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். ஹிமாச்சல் பிரதேசத்தில் கார் விபத்தில் சிக்கி மாயமான வெற்றி துரைசாமியின் உடல் எட்டு நாட்களுக்கு பிறகு இன்று மீட்கப்பட்டது. சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஷெர்லி வழங்க கேட்கலாம். ஷெர்லி வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டிருக்கும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
சென்னை முன்னாள் மேயரும் மனிதநேய அறக்கட்டளையின் நிறுவனருமான சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி இமாச்சல பிரதேசத்திற்கு ஒரு படப்பிடிப்பு தளத்தை பார்வையிடச் சென்ற போது அங்கு கார் விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்திருக்கிறார். அவரது உடலமானது எட்டு நாட்களுக்கு பின்பு இன்று சட்லஜ் ஆற்றிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு தல தலைவர்களும் இரங்கல் செய்தி வெளியிட்டு வருகின்றனர். இதனை அடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கிறார். இதில் இமாச்சல் பிரதேசத்தில் நடந்த கார் விபத்தில் சென்னை நகராட்சி முன்னாள் மேயர் திரு சைதை துரைசாமி அவர்களின் மகன் வெற்றி துரைசாமி உயிரிழந்ததும் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டது குறித்த செய்தியை பார்த்து அதிர்ச்சியும் மிகுந்த மன வேதனையும் அடைந்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எந்த ஒரு தந்தையும் எதிர்கொள்ளக்கூடாத மற்றும் எதிர்கொள்ள இயலாத துயரம் இது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது இரங்கல் குறிப்பில் தெரிவித்திருக்கிறார். மேலும் உயிருக்கு உயிரான மகனை இழந்து தவிக்கும் சகோதரர் சைதை துரைசாமி அவர்களுக்கு இத்துயர்மிகு நேரத்தில் எனது இதயபூர்வமான ஆறுதலையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி. சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி மகன் மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். ஹிமாச்சல் பிரதேசத்தில் கார் விபத்தில் சிக்கி மாயமான வெற்றி துரைசாமியின் உடல் எட்டு நாட்களுக்கு பிறகு மீட்கப்பட்டது.